நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று 2025ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி, குரோதி வருடம் மாசி மாதம் 2ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. யாரை வழிபடலாம்? அம்பிகை வழிபாடு சிறப்பான பலன்களை தரும். இன்று யாருக்கெல்லாம் வெற்றி நிறைந்த நாள் பார்க்கலாம் வாங்க. மேச ராசி அன்பர்களே, வியாபாரம் நிமித்தமான அறிமுகங்கள் ஏற்படும். உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படும். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, தனம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதுவிதமான பயணம் மூலம் மாற்றம் உண்டாகும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் மேம்படும். மிதுன ராசி அன்பர்களே, சுறுசுறுப்புடன் செயல்பட்டு இழுபறியான வேலைகளை செய்து முடிப்பீர்கள். குழந்தைகளின் எண்ணங்களை அறிந்து புதிய வழிமுறைக்கு கொண்டு வருவீர்கள். பணி நிமித்தமான நுட்பங்களை அறிவீர்கள். அரசு காரியத்தில் பொறுமையுடன் செயல்படவும். கடகராசி அன்பர்களே, பிரபலமானவர்களின் சந்திப்புகள் ஏற்படும். குடும்ப பெரியவர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். பாடங்களில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். மறதி பிரச்சனைகள் விலகும். சிம்ம ராசி அன்பர்களே, செய்யும் காரியங்களில் சற்று கவனம் வேண்டும். வேலையாட்களை பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்க்கவும். சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை பகிரவும். கன்னிராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். எதிர்பார்த்த சில உதவிகள் தாமதமாக கிடைக்கும். பழைய கடன் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்களே, புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். சமூக பணிகளில் ஆதரவான சூழ்நிலைகள் காணப்படும். அரசு சார்ந்த பணிகளில் இருந்து வந்த இழுபறிகள் மறையும். எதிர்பாராத சில வரவுகள் கிடைக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, கற்பனை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். கௌரவ பொறுப்புகள் மூலம் மதிப்புகள் மேம்படும். குழந்தைகளை பற்றிய புரிதல்கள் மேம்படும். வீடு தொடர்பான முயற்சிகள் கைகூடும்.
தனுசு ராசி அன்பர்களே, எதிலும் புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரம் நிமித்தமான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, செய்யும் பணிகளில் சற்று கவனம் வேண்டும். ஜாமீன் விஷயங்களை தவிர்க்கவும். உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை வெளிப்படுத்துவது நல்லது. கும்பராசி அன்பர்களே, திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். சகோதரர்கள் வழியில் ஆதரவுகள் கிடைக்கும். தாயாரின் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். மீனராசி அன்பர்களே, தனம் சார்ந்த தேவைகள் நிறைவேறும். ஆதரவானவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த வேறுபாடுகள் மறையும். கால்நடைகள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும்.